பேகுரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் தமிழக பாஜகவின் தொழிற்பிரிவு அணியின் மாநில துணைத் தலைவர் திரு SELVAKUMAR அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம் கார்த்திக், பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம்.
முதலீடு ஈர்க்கிறதுக்காக அமெரிக்கா பயணத்தை வெற்றிகரமாக முடி முடிச்சுட்டு தமிழகம் திரும்பியிருக்காரு. இந்த பயணத்தை கண்டிப்பா நீங்க கிரிட்டிசைஸ் தான் பண்ணுவீங்க. ஆனா தொடர்ந்து என்னதான் பண்ணாலும் துபாய், சிங்கப்பூர் இப்படி யூஎஸ்ன்னு சொல்லிட்டு அவரு முதலீட்டு ஈர்க்கிறதுக்காக தன் பயணங்கள் தொடர்ந்து தானே இருக்காரு முதல்வர்.
இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்குங்க, திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கடந்த மூன்று ஆண்டுகள் நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, எஃப்டிஐ எனப்படும் அந்நிய நேரடி முதலீடு, ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட், அந்த தொகை ஒட்டுமொத்த தொகையை வச்சு பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாடு வந்து தொடர்ச்சியாக ஐந்தாவது இடத்துல தான் இருக்கு. மகாராஷ்டிரா, குஜராத், கர்நாடகா, டெல்லி, ஹரியானா இந்த ஐந்து மாநிலத்துக்கு பிறகுதான் வந்து நம்ம தமிழ்நாடு வருது. தமிழ்நாட்டுல வந்து நமக்கு முதலீடு செய்வதற்கான சூழ்நிலை, அந்த இன்வெஸ்ட்மெண்ட் கிளைமேட் எனப்படும் அந்த சூழ்நிலை வந்து சரியா இல்லை. அதுதான் மிகப்பெரிய காரணம். இங்க வந்து ஒரு பக்கம் பார்த்தோம்னா வீதிக்கு வீதி டாஸ்மாக், போதை பொருள் புழக்கம் எல்லா பக்கமும் இருக்கு. அந்த போதை பொருள் புழக்கத்தின் தாக்கம், அதோட பாதிப்புன்னு பார்த்தோம்னா சட்டம் ஒழுங்கு பாதிப்பு. நடு ரோட்ல வெட்டி கொல்றாங்க, வீடு பூந்து கொல்றாங்க, கேமரா இருக்குன்னு தெரிஞ்சுமே கொலை நடக்குது. அப்ப வந்து பாலியல் வன்முறைகள், இது போல வந்து போதை பொருள் அதிகமாக புழங்கும் காரணத்தால் தமிழகம் முழுக்கவே சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்பட்டிருக்கு. இது ஒரு பக்கம். ரெண்டாவது, தொழில் தொடங்குவதற்கான மின்சார கட்டணம். இன்னைக்கு இந்தியா முழுக்க பார்த்தோம்னா அதிக கட்டணங்கள் வசூலிக்கும் மாநிலத்துல தமிழ்நாடு ஒன்னா இருக்கு. இப்பதான் வந்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர்ல வந்து கட்டணத்தை ஏத்துனாங்க, இருபத்தி மூணுல ஏத்துனாங்க, இருபத்தி நாலு தொடர்ச்சியாக மூன்று ஆண்டுகள் மின் கட்டணத்தை உயர்த்தியதன் விளைவா நம்ம பார்த்தோம் அப்படின்னா சிறு குறு தொழில் நிறுவனங்கள் இயங்க முடியாத நிலைமையில இருக்கு. அந்த பாதிப்பை வந்து முதல்வர் சரி பண்ணணும். ஒட்டுமொத்தமாக வந்து ஒரே ஒரே முயற்சியில வந்து ஒரே கட்டத்துல வந்து ஐம்பது பர்சன்ட் வரை மின் கட்டணத்தை உயர்த்தியதன் பாதிப்பு வந்து இன்னைக்கு சிறு குறு நிறுவனங்களை பாதிக்க ஆரம்பிச்சிருக்கு. அப்ப அதுவும் முதலீடு செய்வதற்கு மிகப்பெரிய தயக்கம். அப்புறம் வந்து பொலிட்டிக்கல் திறனற்ற நிலைமை. இன்னைக்கு வந்து நமக்கு வந்து ஆஹ் திமுகவை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக மத்திய அரசு வந்து எதிர்த்து பேசிட்டே வராங்க, எதிர்த்து அரசியல் பண்ற ஒரு இணக்கமான சூழ்நிலையே கிடையாது. அப்போ வந்து இங்க வர கம்பெனிக்கு என்ன பயம் இருக்கு அப்படின்னா, மத்திய அரசோட மானியம் கிடைக்காம போயிருமோ, இவர்களோட அரசியல்ல நம்ம பலிகடா ஆக்கப்பட்டு விடுவோமோ அப்படிங்கிற பயத்தின் காரணமாக நிறைய வந்து பெரிய முதலீடுகள் பண்ண தயங்குறாங்க. இதுவே சென்ற ஆட்சியில வந்து அதிமுக இருந்த பொழுது பார்த்தோம்னா மிகப்பெரிய ஐபோன் தொழிற்சாலை அப்ப முதலீடு பண்ணதுதான், ஓலா ஃபேக்டரி அப்ப ஆரம்பிச்சாங்க. அதன் விளைவாகத்தான் இன்னைக்கு வந்து இந்தியாவில அதிகமான
இல்ல, மோடி இல்ல, மூடி சென்ற ஃபோர்டை திருப்பி இங்க திறக்க வைக்கிறாங்கல்ல.
இங்க வந்து ஃபோர்டு வந்து அதை வந்து நம்ம தெளிவா அங்க புரிஞ்சுக்கணும். ஃபோர்டு வந்து வாகன உற்பத்தி தொழிற்சாலையை மூடிட்டாங்க. ஆனா ஃபோர்டு அப்படி நிறுவனத்துக்கு இங்க I T centre, I T support centre இருக்கு, டெவலப்மெண்ட் சென்டர் இருக்கு, ஃபோர்டு குளோபல் சர்வீசஸ் அப்படிங்கிற பேர்ல தொடர்ச்சியா இங்க இயங்கிட்டு தான் வராங்க. முழுமையா இந்தியா விட்டு போகல. அதே சமயம் போன ஜனவரி மாதமே வந்து ஏற்றுமதி இந்தியால வந்து உற்பத்தி பண்ணி இந்தியால விற்கிறேன்னு அவங்க சொல்ல, ஏற்றுமதி செய்ய செய்வதற்காக இந்தியாவில் ஒரு சில வாகனங்களை தயாரிக்க இந்த தயாரிப்பது குறித்து பரிசோதனை செய்து வருகிறோம், அது குறித்து ஆலோசனை செய்து வருகிறோம் முதல்ல அறிவிச்சிருக்காங்க ஜனவரி மாதமே. இப்ப செப்டம்பர் மாதம் போய் ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க அதுக்காக. அதே சமயம் போரோட அறிக்கையை விரிவா படிச்சீங்கன்னா ரொம்ப தெளிவாக திரும்பவும் இந்தியாவில வந்து தமிழ்நாட்டுல வந்து உற்பத்தி செய்வார் செய்யும் முயற்சியை வந்து நம்ம விவாதிச்சுட்டு இருக்கோம். என்ன வாகனம் உற்பத்தி செய்வோம், அது எந்த மார்க்கெட்டுக்கு அனுப்புவோம் இதுவரைக்கும் எங்களுக்கு தெளிவு வரல. அது தெளிவு கிடைக்கும் போது we will announce as we go forward, as we go forward அப்படின்னு மிக தெளிவா சொல்லியிருக்காங்க. இன்றைய சூழ்நிலையில திரும்ப வரணும் அப்படிங்கிறது ஆறு மாதமாக எட்டு மாதமாக அவர்களாக எடுத்த முடிவு. அதற்கும் முதல்வரோட சென்னை அமெரிக்கா பயணத்துக்கும் தொடர்பே கிடையாது. இவர் அமெரிக்கா போயிட்டு சென்னை ஓஎம்ஆர்ல இருக்கிற கம்பெனியோட எல்லாம் அக்ரிமெண்ட் போட்டு வர்றாரு. இபே வருதுங்கிறாரு, கூகுள் வருதுங்கிறாரு. அப்போ வந்து ஈல்டு இன்ஜினியரிங் இருக்கு, அந்த கம்பெனி வருதுங்கிறாரு.
இல்ல, இருக்கிற கம்பெனியோட இருக்கிற கம்பெனியோட போட்டிருக்காருங்கிறீங்களா?
என்னங்க
இருக்கிற கம்பெனியோட எம்ஓ போட்டு வந்திருக்காங்கிறீங்களா?
இருக்கிற கம்பெனி அந்தந்த விரிவாக்கம் செய்வதற்காக இங்கிருந்தே செய்து முடிக்க வேண்டிய பணியை சென்னை, குறிப்பாக Chennai old Mahabalipuram road O M R என சொல்லப்படுகிற ராஜீவ்காந்தி சாலையில் இருக்கிற கம்பெனிகளுக்கு ஒப்பந்தம் போடுவதற்காக எதற்காக அமெரிக்கா செல்ல வேண்டும், அது நமக்கு புரியல. இங்க புதுசா ஒரு கம்பெனி கொண்டு வர்றாங்க, அவர்களுக்கு நிறைய தேவைகள் இருக்கு, அதை நம்ம வந்து நேரடியா போய் பேசி கன்வின்ஸ் பண்ணி கொண்டு வரணும், ஒரு யூஸ் இருக்கு. எதுவுமே இல்லாம இருக்கிற நேரம் எக்ஸ்பான்ஷன் போறதை வந்து எப்படி சாதனையா சொல்றாங்க நமக்கு தெரியல.
அடுத்த ஒரு சர்ச்சை வந்து இந்த ஜிஎஸ்டி விளக்கு கூட்டத்துல என்னென்ன குறைகள் நிலைப்பாடுகள் இருக்கோ அந்த விளக்கு கூட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சர்ச்சை எழுந்திருக்கு. ஆனா இத உடனே வந்து காங்கிரஸ் வந்து அதை எதிர்த்து கோயம்புத்தூர்ல போராட்டமும் பண்றாங்க. எதிர்கட்சி தலைவராக இருக்கிற ராகுல் காந்தி அவர்கள் முதற்கொண்டு எல்லாருமே இதை வந்து அட் அ டைம்ல பிக்கப் பண்றாங்களே, இதன் பின்னணி என்ன?
அது வந்து ஒரு திட்டமிட்ட ஒரு டூல் கிட்ட தான் நான் பாக்குறேன். இதுவரை இல்லாத வகையில், காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த பத்து ஆண்டுகள் இல்லாத வகையில் முதல் முயற்சியாக எட்டு வேறு வேறு அமைச்சரகத்தை சேர்ந்த உயர் அதிகாரிகள், செக்ரட்டரி, செக்ரட்டரிங்கிறது மினிஸ்டர் கீழே, உயர் அதிகாரிகள் எட்டு பேர் வந்து அவர்கள் டீமோட வந்திருந்தாங்க, இருபத்தஞ்சு பேர் வந்திருந்தாங்க. அவர்கள் வந்து ஒரு நாள் முழுக்க இங்க இருக்கிற பகுதியில் இருக்கிற தொழில் சங்கங்கள், நமக்கு வந்து கொடிசியா, சீமா, டீகா, அப்புறம் காட்மா, அந்த மாதிரி வந்து பலதரப்பட்ட தொழில் அமைப்புகளோட குறைய நேரடியாக அதிகாரிகள் ஒரு நாள் முழுக்க கேட்டாங்க. இன்னும் எம்எஸ்எம்இ பத்தி சொன்னா எம்எஸ்எம்இ முதல் நாள் மத்தியானமே வந்துட்டாங்க. நேரடியா வந்து விமான நிலையத்திலிருந்து கொடிசியா அரங்கத்துக்கு வந்து முதல் நாள் மதியம் அரை நாள் முழுக்க இங்க இருக்கிற அனைத்து நிறுவனங்களிடம், அது தனிப்பட்ட நிறுவனத்தோட குறைகளா இருக்கலாம், ஒட்டுமொத்த தொழில் அமைப்புகளோட கோரிக்கைகளா இருக்கலாம், எல்லாமே வந்து காது கொடுத்து கேட்டு அதற்கான முழுமையான புரிதலோடு ஒரு நாள் முழுக்க திரும்பி போயிருக்காங்க. அதுல நிறைவு பகுதியாக நிர்மலா சீதாராமன் அம்மா அவர்கள் வந்து ஒரு ஸ்பீச் கொடுத்தாங்க. அதுல வந்து இந்த பட்ஜெட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் வந்து புதிதாக ஆட்சி அமைத்த பிறகு போடப்பட்ட பட்ஜெட் என்பது எம்எஸ்எம்இ, குறிப்பாக சிறு குறு தொழில் நிறுவனங்கள் வளர்ச்சிக்கான பட்ஜெட்டா இருக்கு. நிறைய திட்டங்களை முன்னெடுத்து போயிருக்கோம். கடன் கொடுக்கறதுக்காக சிட்பியை வந்து நம்ம வந்து துரத்திட்டு இருக்கோம். நீங்க வந்து கடன் வாங்க தயாரா இருந்தா போதும், மத்திய அரசு உத்தரவாதத்துடன் கேரண்டி, நீங்க வந்து எந்த சொத்தையுமே அடமானம் வைக்காம கொலாட்ரல் வந்து கொலாட்ரல் இல்லாத கடனாக மத்திய அரசு கடன் தர முயற்சி எடுத்துட்டு இருக்கோம், அதற்காக நிதி ஒதுக்கி இருக்குங்க, நீங்க தைரியமா போய் தொழில் பண்ணுங்க அப்படின்னு வந்து பேசி அமர்ந்த பிறகு ஒரு சில கேள்விகள் வந்து அது வந்து அந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் அது வந்து அப்படியே கடந்து போயாச்சு. நிகழ்ச்சி வந்து சிறப்பா முடிஞ்சிருச்சு. அவர் பேசின ஒரு இட ஒரு ஒரு சில கோரிக்கைகளை மட்டும் அதை மட்டும் வெட்டி எடுத்து வழக்கம் போல இந்தியா முழுக்க வைரல் பண்ணி ஏதோ வந்து அந்த ஒரு இரண்டு நாள் நிகழ்ச்சியை வந்து மத்திய அரசு குறை சொல்ற நிகழ்ச்சி மாதிரி அதை திரிச்சு காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி உட்பட வந்து அனைவருமே அதை வந்து வேறு விதமா சமூக வலைத்தளத்துல கொண்டு போனாங்க. இதுல வந்து அந்த தனிப்பட்ட ஒரு தொழிலதிபர் பத்தி நம்ம விவாதத்துக்குள்ள போகாம ஒட்டுமொத்தமாக ஜிஎஸ்டி பத்தி பார்த்தோம் அப்படின்னா இங்க வந்து நம்மளால தெளிவா புரிஞ்சுக்கணும். இந்த ஜிஎஸ்டி கவுன்சில் சேர்மன் பதவி என்பது ஒரு முள் கிரீடம் தான். மத்திய நிதியமைச்சருக்கு இதனால் எந்த நல்ல பேரும் கிடைக்க போறதில்லை. மத்திய நிதியமைச்சருக்கு வந்து இதனால் எந்த நல்ல பேரும் கிடைக்கிறது இல்லை. இங்க வந்து நமக்கு ஜிஎஸ்டி வந்து இந்தியா முழுக்க வசூலாகுது. வசூலாகிற ஜிஎஸ்டில ஐம்பது பர்சன்ட் நீங்க வந்து நீங்க போடுற பில்லுலயே பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து சிஜிஎஸ்டி எஸ்ஜிஎஸ்டின்னு போடுறாங்க. வசூலாகிற ஜிஎஸ்டில ஐம்பது பர்சன்ட் நேரடியாக நேரடியாக மாநிலங்களுக்கு போயிருது. இதுல வந்து எந்த குழப்பமும் கிடையாது. இதுல வந்து எந்த விவாதமோ சர்ச்சைக்கோ எந்த இதுவுமே கிடையாது. நேரடியாக வசூலாகும் ஜிஎஸ்டில ஐம்பது சதவீதம் மாநிலங்களுக்கு போயிருது. எந்தெந்த மாநிலத்துல வந்து பில் போடுறோம் அந்த மாநிலத்துக்கு போயிருது. அதற்கு மேல் இருக்கிற ஐம்பது பர்சன்ட் மத்திய அரசுக்கு போகுது.
மத்திய அரசுக்கு போற ஐம்பது பர்சன்ட் நிதியிலிருந்து அந்த ஐம்பது பர்சன்ட்ல நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட், அதாவது இருபத்தி ஒரு பர்சன்ட் நிதி வந்து மத்திய அரசு மீண்டும் மாநிலங்களுக்கு பகிர்ந்தளிக்கிறாங்க. அதுதான் states share in central taxes அப்படிங்கிற முறையில பட்ஜெட்டுக்கு வந்து திரும்பி வருது. மத்திய அரசுக்கு ஜிஎஸ்டி போனாலுமே அதுல இருபத்தொரு பர்சன்ட் மாநிலங்களுக்கு திருப்பி கொடுத்துறாங்க. ஆக மொத்தம் மத்திய அரசு தன்னுடைய இஷ்டப்படி அதுவுமே மாநிலங்களுக்கு தான் வருது. ரயில்வே திட்டங்களாக, நம்ம வந்து நெடுஞ்சாலை திட்டங்களாக, பிஎம் கிசான் ஆறாயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய அந்த நிதிக்கான திட்டங்களாக, ஆயுஷ்மான் பாரத் ஹெல்த் இன்சூரன்ஸாக, தமிழ்நாட்டில் இருக்கிற மருத்துவமனை கட்டுவதற்கு கொடுக்கிற மானியமாக, பல்வேறு மானியங்களாக மத்திய அரசு தன்னுடைய திட்டத்துக்காக ஜிஎஸ்டி வந்து எடுத்துக்கொள்வது வெறும் இருபத்தி ஒன்பது சதவீதம் தான். அதாவது வசூலாகிற ஒட்டுமொத்த ஜிஎஸ்டில மூன்றில் ஒரு பங்கை விட குறைவான நிதி தான் மத்திய அரசுக்கு போகுது. அப்ப வந்து மத்திய அரசு நிதியமைச்சர் கவுன்சில் சேர்மனா இருக்கிறார் என்ற குற்றத்திற்காக எல்லாமே அவங்க மேல குறை சொல்றது என்ன நியாயம்? இங்க வந்து நம்ம இன்னொன்னு தெளிவா புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, கடந்த ஏழு வருடங்களாக ஜிஎஸ்டி கவுன்சில் மீட்டிங் நடந்திருக்கு. இந்த ஏழு வருட கவுன்சில்ல அனைத்து முடிவுகளுமே, அது வரி உயர்வாக இருக்கலாம், வரி குறைப்பதாக இருக்கலாம், புதிய வரி கொண்டு வருவதாக இருக்கலாம், அனைத்து முடிவு முடிவுகளுமே ஒருமித்த கருத்தாக யுனானிமஸாக செய்த செய்ய எடுக்கப்பட்ட முடிவுகள். இது எதுவுமே ஓட்டிங் போய் மத்திய அரசு வந்து தன்னுடைய வாக்களிப்பு பலத்தை பயன்படுத்தி ஓட்டு போட்டது கிடையாது. இதுவரைக்கும் ஏழு ஆண்டுகளாக எடுக்கப்பட்ட ஒரு ஒரு முடிவுகளுமே ஒருமித்த கருத்தாக எந்த எல்லா விவாதங்களுக்கு உட்பட்டு, ஏதாவது வந்து குழப்பம் வருதுன்னு வச்சுக்கோங்க, தனியா ஃபிட்மெண்ட் கமிட்டி என்று ஒன்று அமைத்து அது வந்து எதிர்கட்சி தலைவர்கள் வந்து நம்ம அதுல அந்த ஃபிட்மெண்ட் கமிட்டியில இருப்பாங்க. இதற்கு முன்னாடி இருந்த நிதியமைச்சர் பிடிஆர் ஒரு கமிட்டியில இருந்தார். அந்த கமிட்டியின் பரிந்துரை ஜிஎஸ்டி கவுன்சிலில் வைக்கப்பட்டு அது மேலும் விவாதிக்கப்பட்டு ஜிஎஸ்டி கவுன்சில் ஒரு நாள் முழுக்க நடக்கும். ஒரு ஒரு முடிவுகளுமே தீவிர விவாதத்துக்கு பிறகுதான் எடுக்கப்பட்டிருக்காங்க. அதுல வந்து ரேட்டு வித்தியாசம் இருக்கு அப்படின்னா அதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கலாம். இன்னைக்கு வந்து என்ன சொல்றாங்க, ஒரு ஒரு உணவுக்கு அஞ்சு பர்சன்ட், ஒண்ணுக்கு பன்னெண்டு, ஒண்ணுக்கு பதினெட்டு எப்படி போறதுன்னு கேட்கறாங்க. இப்ப நான் என்ன கேள்வி கேட்கறேன், ரோட்ல வந்து ஒரு பெட்டி கடை வச்சு டீ கடை வைக்கிறாங்க, அவங்க பில்லு போடுறாங்கன்னு வச்சுக்குவோம். இல்ல ஒரு நார்மல் பேக்கரி பில்லு போடுறாங்க, அவங்ககிட்ட அஞ்சு பர்சன்ட் வாங்குறோம். நீங்க வந்து ஃபுல்லா ஏசி போட்டு ரொம்ப அழகழகா வந்து அலங்காரம் எல்லாம் செய்து மிகப்பெரிய ஒரு ஏசி ஹால் ஹால் மாதிரி வந்து ரெஸ்டாரண்ட் நடத்துறாங்க. அதுக்கு இதுக்கு ஒரே ரேட் எப்படி போட முடியும்? இந்த ரேட்டு வித்தியாசம் என்பது பல்வேறு கோரிக்கைகளின் அடிப்படையில் இதற்கு முன் இருந்த வேட் எனப்படும் வேல்யூ ஆடட் டாக்ஸ் அது என்ன சதவீதம் இருந்ததோ, சர்வீஸ் டாக்ஸ் என்ன சதவீதம் இருந்ததோ, இதெல்லாம் வச்சுதான் எடுத்திருக்காங்க. மிக தீவிரமாக பல கட்டத்துக்கு பிறகுதான் அந்த ரேட்டு வந்து வெளியில வந்திருக்கு. அதுல வந்து மீண்டும் நான் சொல்லிக்கிறது என்னன்னா, மத்திய அரசுக்கு பங்கு குறைவு, மத்திய அரசுக்கு இருபத்தி ஒன்பது சதவீதம் நிதி தான் நேரடியாக போகுது. இந்த சூழ்நிலையில மத்திய அரசு குறை சொல்றது தவறு. மக்கள் நம்ம மனதார புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஜிஎஸ்டி பொறுத்த வரைக்கும் அதிக பலன் அடைவது மாநில அரசுகள் தான். தமிழ்நாடு தமிழ்நாட்டு நிதியமைச்சர் நினைத்தால் அவர் தேவைப்படுகிற அவருக்கு தேவைப்பட்ட மாற்றத்தை ஜிஎஸ்டியில் கொண்டு வர முடியும். அவர் வந்து அங்க போய் எனக்கு வந்து சாப்பாட்டுக்கு ஜீரோ பர்சன்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாருன்னா, கூட வந்து ஐஎன்டிஏ கூட்டணியில் இருக்கிற ஒன்பது நிதியமைச்சர்களும் ஆதரவு தெரிவிக்கிறார்கள் என்று வைத்துக் கொண்டால் நிச்சயமாக அந்த மாற்றத்தை கொண்டு வர முடியும். கடந்த ஏழு வருடங்களை வந்து ஒரே ஒரு அப்செக்ஷன் தான். அந்த அப்செக்ஷனை தெரிவித்தவர் கேரளா நிதியமைச்சர் ஜார்ஜ் என்பவர். எதுக்கு அப்செக்ஷன்னா, லாட்டரிக்கு ஜிஎஸ்டி போட்டாங்க, போடக்கூடாது அப்படின்னு அப்செக்ஷனை வந்து பதிவு பண்ணவர் கேரளா நிதியமைச்சர். அது போக அனைத்து முடிவுகளுமே ஒருமித்த கருத்தோடு எடுக்கப்பட்டதுதான். அனைவரும் பொறுப்பு, குறிப்பாக மாநில நிதியமைச்சருக்கு கூடுதல் பொறுப்பு இருக்கு. இப்போ வந்து இத்தனை பேர் பேசுறாங்களே, தமிழ்நாட்டு நிதியமைச்சர் வந்து குறைக்கணும்னு ஏன் சொல்ல? நல்லா கவனிச்சு பாருங்க. அமைச்சர் தங்கம் தென்னரசு குத்து மதிப்பா பேசுவார், தமிழகத்துக்கு வர நிதி குறைத்து விட்டார்கள்னா பேசுவார். இந்த இடத்துல இந்த இடத்துல மாநில நிதி அமைச்சராக அன்னபூர்ணாவுக்கோ இல்ல வந்து அடையார் ஆனந்த பவனுக்கோ எனி ரெஸ்டாரண்ட் எடுத்துங்க, ஃபார் that matter Taj ஹோட்டலே எடுத்துங்க, அவர்களுக்கு விதிப்படக்கூடிய வரி அதிகமா இருக்கு, நான் வந்து ஜீரோ பர்சன்ட் பண்றேன், இதற்காக கவுன்சில்ல நான் ஒரு முன்மொழிவை கொண்டு வருகிறேன், நான் ஒரு ப்ரொபோசல் கொடுக்குறேன்னு அவர் ஏன் பேசல? பேச மாட்டார். ஏன்னா பழிதான் மத்திய அரசுக்கு போகுது இல்ல. எந்தவித ரிஸ்க்கும் இல்லாம எந்தவித பழியும் இல்லாம மாநில அரசுக்கு நிதி அதிகமா வருது. நீங்க போய் தமிழ்நாடு பட்ஜெட் எடுத்து பாருங்க, ஜிஎஸ்டி வந்த பிறகு தமிழக அரசு வருவாய் இரட்டிப்பாயிருக்கு. ஏழு வருடத்துல தமிழக அரசின் வரி வருவாய் இரட்டிப்பாயிருக்கு. அதற்கு காரணம் ஜிஎஸ்டி. இன்னைக்கு டாக்ஸ் எவேஷன், நீங்க வந்து வரி கட்டாம நீங்க தொழில் பண்ண முடியாது. அந்த மாதிரி வந்து எல்லா இடத்துல வந்து சிஸ்டம் ஆட்டோமேட்டிக்கா வர்றதுனால வரி ஏமாற்றுவது குறைந்திருக்கு, வரி ஏய்ப்பு குறைச்சிட்டு வரோம். இதனால் பலனடைவது மாநிலங்கள் தான். ஜிஎஸ்டி என்கிற வரி வந்து மாநிலங்களுக்கு அதிக வரியை அதிக பகிர்வை அளிக்கக்கூடிய வரி.
இதனால எந்த மாநில நிதியமைச்சரும் இதை எதிர்த்து பேச மாட்டாங்க.
அடுத்தது இதே மாதிரி இதே ஜிஎஸ்டி சர்ஜை ஒட்டி அன்னைக்கு முன்னாடி நாளே பாத்தீங்கன்னா இந்த மெட்ரோ நிதி ஒதுக்கீடு, அதுல மத்திய நிதி அமைச்சர் என்ன சொல்றாங்க, மெட்ரோக்கு இருபத்தோராயிரம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க, ஐயாயிரம் கோடி தான் கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க அதிர்ச்சி தகவல் சொல்றாங்க.
சொல்லுங்க.
ஆனா இங்க தமிழக அரசு என்ன சொல்றாங்கன்னா, மத்திய அரசு வந்து மெட்ரோக்கான நிதியை தரவே மாட்டேங்கிறாங்க. எது உண்மை?
இது வந்து நம்ம ஒரு ஆர்டிஐ போட்டிருக்கோம். Chennai metro C M R Chennai metro rail limited நிறுவனத்துல நம்ம ஒரு ஆர்டிஐ போட்டு கடந்த நம்ம வந்து கடந்த பதினைந்து இருபது ஆண்டுகளாக ரெண்டாயிரத்தி ஏழு பக்கமா ஆரம்பிச்சாங்கன்னு நினைக்கிறேன் மெட்ரோ அப்படிங்கிற நிறுவனமா தொடங்கப்பட்டது. இன்னைக்கு வந்து ஒரு பதினேழு பதினெட்டு ஆண்டுகள் நிறுவனம் இருக்கு. இந்த நிறுவனம் தொடங்கப்பட்டது முதல் இன்று வரை மத்திய மாநில அரசுகளின் பங்கு என்னன்னு நம்ம கேட்டிருக்கோம். அதுல வந்து மெட்ரோ ஒரு திட்டத்துக்கு வந்து மத்திய அரசு அறுபத்தி ஏழு பர்சன்ட் நிதி கொடுத்திருக்காங்க. மெட்ரோ சென்னை மெட்ரோ ஒரு திட்டத்துக்கு மட்டும் மத்திய அரசு அறுபத்தி ஏழு பர்சன்ட் நிதி கொடுத்திருக்காங்க. மெட்ரோ இரண்டு திட்டத்தை பொறுத்தவரை இரண்டு திட்டத்தை பொறுத்தவரை ஒரு கட்டத்துல வந்து மத்திய மாநில அரசு கூட்டு முயற்சியாக இருந்தது. பின்னர் மாநில அரசு வந்து நாங்களாகவே ஸ்டேட் ஸ்பான்சர்ட் ப்ராஜெக்டாக எடுத்துக்கொள்கிறோம் அப்படிங்கிற ஒரு ப்ரொபோசல் கொடுத்து ஸ்டேட்டா எடுத்துக்கிட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது வாங்கும் கடன் நிதி எல்லாமே மாநிலத்தின் பெயரில் வரும். ஆனால் சர்வதேச அமைப்புகள் வந்து இந்த திட்டத்துக்கு நிதி உதவி வழங்குவதற்கு மத்திய அரசு பெரிய முயற்சி எடுத்திருக்கு. மத்திய அரசோட அனுமதியோ ஆதரவோ இல்லாமல் மாநில அரசால் எந்த கடனையும் வெளிநாட்டிலிருந்து வாங்க முடியாது. ஜிக்கால இருந்து ஃபண்டு வாங்கியிருக்காங்க, ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்க்ல இருந்து ஃபண்டு வாங்கி, இந்த மாதிரி வந்து பல்வேறு திட்டங்களுக்கு வந்து மத்திய அரசு வந்து வகை ஃபெசிலிட்டேட் செய்து நிதி ஆதாரத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க. அதுல வந்து இன்றைய தேதியில மத்திய அமைச்சர் சொன்னபடி இருபத்தி ஓராயிரம் கோடி நிதி வந்திருக்கு. ஆனா வந்து திட்டம் நீங்க போய் பாருங்க, சென்னையில போய் பாருங்க, எல்லாம் அங்கங்க பில்லர் போட்டதோட நிக்குது. இன்னும் ஒரு படி மேல போய் பார்த்தோம் அப்படின்னா சென்னை வெள்ளம் வந்தது இல்ல, அதுக்கு முன்னாடி இருந்த நிறுவனம் வேறு. இவர்களாக டெண்டர் கொடுக்குறாங்க, ஒரு நிறுவனத்தை டெண்டர் எடுக்காங்க. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுன்னு நினைக்கிறேன், இருபத்தி ரெண்டு இருபது எப்ப வெள்ளம் வந்தப்பங்க இருபத்தி ரெண்டா சென்னை வெள்ளம் வந்த போது அந்த திட்டம் தாமதமாகுது.
இருபத்தொன்னா
இருபத்தி ஒண்ணு சென்னை வெள்ளம் வந்த போது திட்டம் தாமதமாகுது. அதன் பிறகு வேறு நிறுவனத்துக்கு அந்த டெண்டரை மாத்துறாங்க. இன்னைக்கு வரைக்கும் மிக இருபதாயிரம் கோடி நிதி இருக்கு, ஐயாயிரம் கோடி மதிப்பிலான பணிகள் மட்டுமே முடிஞ்சிருக்கு.
அதற்கு காரணம் மாநில அரசின் செயல்திறனின்மை. அவர்களால் இந்த திட்டத்தை செயல்படுத்த முடியாத நிலையில் திட்டம் மிகவும் தாமதமாக நடந்து வருகிறது. அதுதான் காரணம் ஒழிய நிதி வந்து நாளைக்கு மத்திய அரசு ஐயாயிரம் கோடி தராங்கன்னு வச்சுக்குவோம், அடுத்த நாளே திட்டத்தை முடிக்க போறாங்களா? கிடையாது. மத்திய அரசு வந்து எல்லா திட்டத்துக்கும் ஒரு மானியம் கொடுப்பது உண்டு, அது இந்த திட்டத்துக்கும் வரும். ஆனா இந்த வருஷம் இந்த பட்ஜெட் என்ன சொல்லியிருக்காங்க, ஆறாயிரத்தி இருநூறு கோடிக்கு மேலான ரயில்வே திட்டங்களுக்கு மத்திய அரசு நிதி கொடுத்திருக்கு. அந்த ஆறாயிரம் கோடிங்கிறது பத்தாயிரம் கோடியே கூட இருந்திருக்கும். ஆனா தமிழகத்துல வந்து ரயில்வே விரிவாக்க பணிகளுக்கு தேவையான நிலத்தை கையகப்படுத்துவதில் தமிழக அரசு சுணக்கம் காட்டுது. இப்ப வந்து மெட்ரோ மெட்ரோ மெட்ரோன்னு சென்னை மெட்ரோ பத்தி பேசுற தமிழக திமுக கோவையில விமான நிலையத்துக்கு இடம் எடுத்து தரல. வந்து ரெண்டாயிரத்தி பத்தாம் வருடம் கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது கோவை விரிவாக்க பணிகள் தொடங்குச்சு. நாங்க வந்து தமிழக அரசு சார்பில் அறுநூத்தி ஐம்பது ஏக்கர் கையகப்படுத்தி கொடுக்கிறோம், விமான நிலையத்தை விரிவாக்கம் பண்ணுங்க அப்படின்னு திமுக தலைவர் தமிழக முதல்வர் கருணாநிதி அவர்கள் சொன்னது ரெண்டாயிரத்தி பத்து. பதினான்கு ஆண்டுகள் கழிந்த பிறகும் அந்த இடம் இன்னும் முழுமையாக கையகப்படுத்தப்படாமல் மத்திய அரசிடம் ஒப்படைக்காம வச்சிருக்காங்க. இது போல வந்து ஒட்டுமொத்த தமிழகத்தின் மீது கவனம் செலுத்தாமல் சென்னை மெட்ரோ பத்தி மட்டுமே பேசுவது அரசியல் நோக்கத்துக்கானது. சென்னையில அனைத்து எம்எல்ஏக்களும் திமுக, அனைத்து கவுன்சிலர்களும் திமுக, இருக்கிற மூணு மேயரும் திமுக, எம்பிக்கள் சுத்தி இருக்கிற நாலஞ்சு எம்பிக்களும் திமுக. இந்த காரணத்தினால் வந்து இவர்களுடைய தோல்வியை மறைப்பதற்காக மத்திய அரசு மீது பழி போடுறாங்க. எதிர்கட்சியா இருந்தப்பவும் பிஜேபி குறை சொன்னீங்க, ஆளுங்கட்சியா இருந்தப்போ வளர்ச்சி பணிகளுக்கு பிஜேபி தான் தடை அப்படின்னு எதற்காக ஆட்சிக்கு வந்து ரிசைன் பண்ணிட்டு போங்க. உங்களால் வந்து செயல்படுத்த முடியாவிட்டால் ராஜினாமா செய்து விட்டு போங்க. அடுத்த வர அரசு நிச்சயமா அதை செயல்படுத்தி காட்டும்.
அடுத்தது vck வந்து இந்த மது ஒழிப்பு மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு நடத்துறாங்க. அது எல்லா எதிர்கட்சிகளையும் அவங்க அழைச்சிக்கிட்டு இருக்காங்க. பிஜேபி அழைச்சதா நம்ம பார்க்கல. உடனே அதை வச்சு கூட்டணி விரிசல் அப்படிங்கிறதும் ஒரு ட்வீட் போட்டதை அவங்க அட்மின் போட்டார் அப்படின்னு சொன்னோடனே மிரட்டப்படுகிறார் அப்படின்னு சொல்வது நியாயமா?
நிச்சயமாக நம்ம வந்து திமுக பொறுத்தையும் மத்தியில் கூட்டாட்சியாமா, மாநிலத்தில் சுயாட்சி. அதாவது மத்தியில் எந்த காலத்தும் ஒரு ஒரு மாநிலத்திற்கும் கட்சி ஆட்சிக்கு வர முடியாது. அதனால கூட்டணி ஆட்சின்னு சொல்லிக்குவாங்க. மாநிலத்துல வந்து இவர்களால் வந்து தனிப்பெரும்பான்மை வரலாம், அதனால வந்து தனியாட்சின்னு சொல்லிக்குவாங்க. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் கூட்டணியாக போட்டி போடும் பொழுது அந்த கூட்டணியில் பங்கு பெற்ற அனைத்து கட்சிகளுக்கும் அமைச்சரவையில் இடம் கொடுக்கணும் அப்படிங்கிற கொள்கையில உறுதியா இருக்கும்.
இதுல வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல கூட்டணியில இருந்து சிவசேனா அமைச்சர்கள்லாம் இருந்தாங்க, அப்னா தள்ல இருந்து அமைச்சர்கள் இருந்தாங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் கூட்டணியில இருந்து அமைச்சர்கள் இருந்தாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமைச்சர்கள் இருக்காங்க. இன்னும் வந்து நம்ம ஆந்திரால எடுத்துட்டோம் அப்படின்னா எதிர்கட்சிக்கு பத்து பர்சன்ட் இடங்கள் மட்டும்தான் இருக்கு. சந்திரபாபு நாயுடு அவர்களோட தெலுங்கு தேசம் கட்சி மிகப்பெரிய வலிமை பெற்றிருந்தாலும் அங்க கூட்டணி ஆட்சியில பாஜக அமைச்சர் இருக்காங்க. பவன் கல்யாண் அவர்கள் வந்து துணை முதல்வராக தொடர்றார் இருக்கார். சோ இது போன்ற இந்த இந்தியா முழுக்க வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி எப்படி இயங்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கூட்டணியாக ஒரு தேர்தல் கிடையாது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபது உள்ளாட்சி தேர்தல், இருபத்தி ஒண்ணு சட்டமன்றம், இருபத்தி ரெண்டு நகர்ப்புற உள்ளாட்சி, இருபத்தி நாலு நாடாளுமன்றம், அஞ்சு தேர்தல்களை இந்த கூட்டணி களையாம ஒரே ஒருமித்தமா இருக்காங்க. அந்த கூட்டணியிலிருந்து அமைச்சரவை கேட்டா கொடுக்கறது என்ன தப்பு? ஒரு ஒரு அமைச்சர் கொடுங்க. திமுகவை பொறுத்த வரைக்கும் சமூக நீதிங்கிறது வெறும் பேச்சளவுல தான் இருக்கு. இப்போ வந்து இருபத்தாறு எம்பிக்கள் இருக்காங்க, பட்டியலின எம்பி எம்எல்ஏக்கள் வந்து இருபத்தி ஆறு பேர் இருக்காங்க. அதுல வெறும் மூணு பேர் தான் அமைச்சர்கள். இப்போ வந்து கூட்டணி கட்சிக்கு ஒரு ஒரு அமைச்சர் கொடுங்க, குறைஞ்சபட்சம் காங்கிரஸ் கொடுங்க, காங்கிரஸ் கொடுங்க, vck கொடுங்க, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கொடுங்க, ஒரு ஒரு அமைச்சர் கொடுத்துட்டு போங்க. குறைந்தபட்சம் பிரதிநிதித்துவத்துக்காவது அந்த அதிகார பகிர்வு வேண்டும் அப்படிங்கிற விசி விசிகாவோட கொள்கை நியாயமானது. அவர்களுடைய கோரிக்கையை பாஜக போன்ற கட்சிகள் ஏற்கனவே செயல்படுத்தி வருகிறது. இப்ப இதுல வந்து அவர் நியாயமா கேட்டதுக்காக கூப்பிட்டு வச்சு மிரட்டி அதை வந்து அந்த பதிவை நீக்கினாலும் மீண்டும் போட்டிருக்காங்க. மீண்டும் அதே நாள் இரவு அந்த பதிவு போடப்பட்டுள்ளது. அப்ப வந்து அந்த கூட்டணிக்குள்ள வந்து திமுக மட்டுமே அதிகாரத்தின் சுவையை அனுபவிக்கிறது, எங்களுக்கும் அதில் பங்கு வேண்டும், அதிகார ப பகிர்வு அளிப்பது மட்டுமே முழுமையான சமூக நீதிங்கிற அவங்களோட கோரிக்கை நியாயமானது. நிச்சயமாக வரும் தேர்தலில் வந்து அது பிரதிபலிக்கும் மிகப்பெரிய பிரச்சனை. இப்போ வந்து நேத்து வந்த செய்தி என்ன அப்படின்னா, மது ஒழிப்பு மாநாட்டுல திமுக பங்கு பெறும். டாஸ்மாக் கடை நடத்துறதாரு திமுக அரசு, அங்க இருக்கிற ஐயாயிரம் பார் நடத்து,
இல்ல, அதுல முதல்வர் அவர்கள் உறுதியான இருக்காரு. அஹ் போதை இல்லாத தமிழகம், மது இல்லாத தமிழகம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் அவர்கள் உறுதியா இருக்காரு தனிப்பட்ட முறையிலன்னு சொல்லிட்டு அமைச்சர் சொல்றாரு.
அது வெறும் பேச்சு தாங்க. இப்போ டாஸ்மாக் நடத்துறதாரு திமுக. நீங்க வந்து போதை இல்லாம பண்ண வேண்டாங்க, இல்லாம பண்ண வேண்டாம், அது கஷ்டனே வச்சுக்குவோம், பேச்சுக்கு வச்சுக்குவோம். குறைஞ்சபட்சம் குறைக்கலாமா இல்லையா?
திமுக ஆட்சிக்கு வரும் பொழுது டாஸ்மாக் மூலம் அரசுக்கு வரி வருவாய் முப்பத்தி நாலாயிரம் கோடி, இன்னைக்கு ஐம்பதாயிரம் கோடிக்கு மேல போயிடுச்சு. ஐம்பதாயிரம் கோடிக்கு மேல டாஸ்மாகோட வரி வருவாய் மட்டும் போகுது. பாரு பார் நடத்துறது ஃபுல்லா திமுக காரங்க. தமிழகம் முழுக்க அமைச்சர் செந்தில் பாலாஜி அமைச்சராக இருக்கும் பொழுது ஒட்டுமொத்தமாக கரூர் கம்பெனிங்கிற ஒரு குழுமத்துக்கு ஒரு சிண்டிகேட் அவர்கள் மூலமாக தமிழ்நாடு முழுக்க பார் நடத்துறது திமுக. இப்ப வந்து நமக்கு இது ஒரு பக்கம், இது வந்து விற்பனை ஆகிற பக்கம். தயாரிக்கிற side, supply side or manufacturing சைடுன்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த சாராயம் காய்ச்சுற ஆலைகளோட ஓனர் யாரு? தமிழ்நாட்டுல விற்கப்படுகிற சாராயங்கள்ல அறுபத்தஞ்சு பர்சன்ட் திமுக சார்ந்த நிறுவனத்திலிருந்து தான் வருது. இது வந்து மத்திய அரசின் சிஏஜி அறிக்கையை நம்ம தெளிவா சொல்றாங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, இருக்கிற நிறுவனங்களை வந்து கோல்டன் வேட்ஸ் டி ஆர் பாலுவோடது, எஸ்என்ஜே திமுக ஆதரவாளர், அக்கா டிஸ்டிலரிஸ் ஜெகத் ரட்சகன், கால்ஸ் டிஸ்டிலரிஸ் அதுவும் திமுக சார்பு நிறுவனம் தான். இந்த நாலு பேருமே சேர்ந்து அறுபத்தஞ்சு பர்சன்ட் சரக்கு அவங்க தான் டாஸ்மாக் சப்ளை பண்றாங்க. அப்ப வந்து தமிழகத்தில் டாஸ்மாகில் விற்கப்படுற சரக்கில் மூன்றில் இரண்டு பங்கு திமுக தயாரிக்கிறது. அது வந்து அதை வந்து அப்படி இருக்க ஒரு கட்சி மது ஒழிப்புக்கு எப்படி ஆதரவு தெரிவிக்கும்? நீங்க வந்து இந்த நார்கோட்டிக்ஸ் சாராயம் தாண்டி இதர போதைப் பொருட்கள், சிந்தட்டிக் ட்ரக்ஸ்ன்னு சொல்றாங்க. அந்த போதைப் பொருள் விற்பனையில கைதா இன்னைக்கு வந்து ஜாஃபர் சாதிக் வந்து ஜெயில இருக்காரு. அவர் வந்து பல நூறு கோடிகள் சம்பாரிச்சிருக்காரு வெளிநாட்டுக்கு. நம்ம வந்து ஏற்றுமதி பத்தி பேச தெரியும் நமக்கு. வெளிநாட்டுகளுக்கு வந்து போதைப் பொருள் ஏற்றுமதி மூலம் பல ஆயிரம் கோடி நெட்வொர்க் இருக்கு. அதுக்கு வந்து மூளையாக செயல்பட்டவர் ஜாஃபர் சாதிங்கிறவர் நமக்கு வந்து தகவல்கள் வருது. அவருடைய சொத்து இன்னைக்கு ஐம்பத்தஞ்சு கோடி வந்து முடக்கி வச்சிருக்காங்க. காரு, பைக்கு, சொகுசு பங்களா, இடம், தங்கம், அந்த மாதிரி சொத்து மட்டுமே ஐம்பத்தஞ்சு கோடிக்கு முடக்கி வச்சிருக்காங்க. சோ இது போல எல்லாம் இருக்கிறப்போ திமுகவை ஒழிப்பது மட்டுமே போதை ஒழிப்பின் முதல் படியாக இருக்க முடியும். குறைஞ்சபட்சம் இப்ப இருக்கிற போதை பழக்கத்துல ஒரு சதவீதம் குறைக்க வேண்டும் என்றாலும் கூட திமுக என்ற கட்சியை அழித்தால் மட்டுமே அது முடியும். திமுக நடத்தும் ஆலைகளுக்கு பணம் செல்லும் வரை ஒருபோதும் திமுக போதை பொருளை, மதுவை குறைப்பதற்கு ஏற்றுக்கொள்ளாது. வெறும் பேசுவாங்க. இதே முதல்வர் கொடி பிடிச்சு நின்னவர் தானே, பற்றி எரிகிறது தமிழகம், குடி ஒரு கேடா அப்படின்னு எல்லாம் கருப்பு சட்டை போட்டு நின்னவர் தானே. ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு பணம் வருது, மாத்த மாட்டாங்க. ஆட்சியில இல்லாத பொழுதும் பணம் போச்சு, அது வேற விஷயம்.
ஆட்சிக்கு வந்த பொழுது முழுக்க அவங்களுக்கு கட்டுப்பாட்டில் இருக்கும் பொழுது எப்படி மாத்துவாங்க? சாராய ஆலை நடத்துபவர் தான் நீ தொழில்துறை அமைச்சர். தமிழ்நாட்டில் தமிழக அரசோட தனிப்பெரும் வருமானம் அப்படிங்கிறது சாராயம் விற்கிறது தான் வருது. எங்க வேணாலும் போய் சொல்லுங்க, எப்படி வேணாலும் இதை வந்து வெரிஃபை பண்ணி பாருங்க. ஐம்பதாயிரம் கோடி தமிழக அரசுக்கு வருமானம் தரக்கூடிய தொழில் வேற எதுவுமே கிடையாது, வேற எதுவுமே கிடையாது. சாராயத்துல மட்டும் அரசுக்கும் வருமானம், கட்சிக்கும் வருமானம், கட்சிக்காரனுக்கும் வருமானம், கட்சி நிர்வாகிகளுக்கும் வருமானம். இதனால வந்து திமுகவோட ஒட்டுமொத்த நிதி நிர்வாகம், நிதியோட கஜானாங்கிறது டாஸ்மாக் தான். உறுதியாக மூட மாட்டாங்க.
கண்டிப்பா ஆஹ் பா பொறுத்து வந்து பார்ப்போம். ஏன்னா மாநாட்டுல அவங்களும் கலந்துக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
நன்றி கார்த்திக்.